கவர்ச்சி என்ற ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா? மற்றவர்களை என்பால் நான் ஈர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக சில விஷயங்களை நான் மாற்றிக்கொள்ள ஆரம்பிச்சிடுறேன். இங்கதான் பிரச்சனை வருது. கவர்ச்சி என்பது யாரை நம்ம கவர போகின்றோம்? ப்ரொஃபைல் ஃபோட்டோஸ், ஸ்டேட்டஸ் இதெல்லாம் பார்த்தோம்னா என்ன செய்யறோம்னா, நாம எப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம், என்ன மாதிரிலாம் நான் அலங்காரம் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை காமிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காகவே நம்ம போட்டுட்டு இருக்கோம். பார்க்கும் பொழுது ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் என்னவாக இருக்கும்? இது அழகா இருக்கேன் நானு அப்படிங்கிறத போடும்போது அந்த அழகு தன்மையை அவர்கள் ரசிக்கிறாங்களா இல்லையா? இதை தான் vethathiri maharishi அவர்கள் அற்புதமாக கவியில நமக்கு கோடிட்டு காமிக்கிறார். அதுவும் vethathiri maharishi இன்னைக்கு இதை சொன்னது இல்லை, பல வருடங்களுக்கு முன்னாடி.
கவர்ச்சி தரும் அலங்காரம் யாருக்காக? கவர்ச்சி தரும் அலங்காரம் யாருக்காக? காண்பவர்கள் நெஞ்சத்தில் என்ன தோன்றும்? காண்பவர்கள் நெஞ்சத்தில் என்ன தோன்றும்? கவர்ச்சியினால் அடைய உள்ள பயன்தான் என்ன? கவர்ச்சியினால் அடைய உள்ள பயன்தான் என்ன? கண்ணியமாம் உடை ஒழுக்கம் கடை பிடிப்போம். கண்ணியமாம் உடை ஒழுக்கம் கடை பிடிப்போம்.
1957 எழுதுறார். vethathiri maharishi அவங்க இன்னைக்கு இருந்திருந்தாங்கன்னா இப்ப அவர் என்ன எழுதியிருப்பாருன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம. நான் இது சொல்லும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய குழந்தைங்கள்லாம் நீங்க நினைச்சு பார்க்கலாம். நிறைய இடங்கள்ல பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. சிறிய வயது குழந்தைகளாக நாம் இருக்கின்ற ஒவ்வொருவரும் நாம் இதை எடுத்து பார்க்கணும். பெற்றோர்களை விடுங்க, நாமளே யோசிச்சு பார்க்கணும். இப்ப அவர் சொன்ன வார்த்தைகளை கொஞ்சம் நாம அசை போட்டு பார்க்கணும். நம்ம இந்த கவர்ச்சி தர்றதுனால யாருக்கு தான் என்ன பயன், மற்றவங்களுடைய அந்த மனசுல என்ன தோணும்? சிம்பிளா முடிச்சிட்டாங்க இல்லையா? யோசிச்சு பாருங்க. தினமும் நீங்க ஒவ்வொரு போட்டோஸையும் எடுத்து பாருங்க, என்ன தோணுது, எனக்கு என்ன தோணுது அப்படின்னு பாருங்க. இதே தோன்றது மற்றவர்களுக்கும் தோணும்னா, எண்ணத்தினால நாம ஒவ்வொருவரும் அங்க உறவு கொள்கின்றோம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை நினைக்கும் பொழுது அந்த எண்ண அலை இருக்குது இல்லையா, அந்த எண்ண அலை இங்க வந்து சேரும் அப்படிங்கிறாரு. இது உண்மை. விஞ்ஞானபூர்வமாக சயின்ஸ்ல ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எங்கேயோ இருக்கக்கூடிய டிவியில நடக்கக்கூடியது, எங்கேயோ ஒரு இடத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மேட்ச், எங்கேயோ நடக்கக்கூடிய ஒரு லைவ் செஷன், அதை நாம இங்க உட்காந்துட்டு உடனடியாக பார்க்கும் பொழுது அதேதான எண்ண அலைகள். ஏதோ ஒரு மிஷின் செய்கிறது. ஆனா பிரபஞ்சம்ங்கிற ஒரு மிஷின் இருக்கு இல்லையா, அதுல வந்து இந்த பரிமாற்றம்ங்கிறது சர்வசாதாரணமாக நடக்கக்கூடியது. அப்ப இந்த எண்ண அலைகள் உடனே அங்க வந்து சேர்ந்துருமா. அப்ப சேர்ந்தது எனக்கு தெரியாது, எனக்குள்ளாக அது வந்து ஒரு பதிவினை ஏற்படுத்தும். அப்ப கவர்ச்சி தர்றதுனால என்ன ஆகுது, உடையிலையோ என்னுடைய அலங்காரத்திலேயோ அந்த கவர்ச்சி இருந்ததுன்னா அந்த கவர்ச்சி எல்லோரும் பார்த்து பார்த்து என்ன அவங்க ஒவ்வொருத்தரும் கனெக்ட் செய்துக்கிட்டே இருக்காங்க. இது தேவையா? அதை தான் vethathiri maharishi அவங்க கேட்குறாங்க. என்னதான் பலன் அதனால? கண்ணியமாக இருக்கணும், ஒழுக்கத்தை நம்ம வந்து மேற்கொள்ளணும். இது வந்து உங்களை வந்து கட்டுப்படுத்துவதாக நினைச்சு கொள்ளக்கூடாது. நம்மளை காப்பாத்திக்கிறோம். ஏதாவது ஒரு தவறு நடந்தாதான் வந்து நாம வந்து அதை பெரிய விஷயமா பார்க்குறோம். maharishi ஒரு படி மேலே போகி எண்ணத்தினாலாகி நடக்கக்கூடிய தவறுகள் நிறைய, அந்த எண்ணங்கள்லாம் சேர்ந்து சேர்ந்து தான் எங்கோ ஒரு இடத்துல செயல்களாக மலருது அப்படிங்கிறத சொல்றாங்க. மற்ற ஒரு கவியிலையும் அதுக்கு இன்னும் விளக்கம் கொடுத்துருப்பாங்க. எங்க எப்படி தவறு நடக்குது, அவருக்கு தவறு அவர்தான் காரணமா அப்படின்னு கேள்வி கேட்பார். இதை வச்சு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நிறைய நமக்கு புரியும். அப்ப நாம எல்லோரும் என்ன செய்யலாம்? இது ஒரு சமுதாய கடனாக, என்னுடைய கடமை இது, அதை நினைச்சுக்கிட்டு எப்படி நான் என்னை வந்து என்னுடைய உடையில எப்படி ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத நாம் அனைவரும் யோசிக்க வேண்டிய ஒன்று. இந்த மாற்றத்தினை நாம் இன்று முயற்சி செய்து பார்க்கலாம். பழகுவோம், அமைதியா இருந்து பழகுவோம், அமைதியை பழகுவோம், அனைத்தும் கிடைக்கும். வாழ்க வளமுடன்.